காமராஜர் நினைத்திருந்தால் நேருவுக்கு பின் பிரதமராக பதவியேற்றிருக்க முடியும். ஆம், நேரு மறைந்த சமயத்தில் அகில இந்திய காங்கிரஸ் கட்சியின் தலைவராக கர்மவீரர் காமராஜர்தான் இருந்தார். ஆனால் நேருவின் மறைவுக்குப் பின்னால் லால் பகதூர் சாஸ்திரியை பிரதமராக்குவதில் காமராஜர் முக்கிய பங்கு வகித்தார். 1963இல் நேரு நோயுற்று இருக்கும்போதே அவருக்கு பின்னால் யார் பிரதமராக வரவேண்டும் என்று தீர்மானிக்க திருப்பதியில் காங்கிரஸ் கட்சியின் முக்கிய தலைவர்களான காமராஜர், அதுல்ய கோஷ், சஞ்சீவ ரெட்டி, நிஜலிங்கப்பா உள்ளிட்டோர் கூடி பேசி நாட்டு நலனுக்கு உகந்த அடுத்த பிரதமர் யார் என்பதை முடிவு செய்திருந்தார்கள். இந்த சக்தி வாய்ந்த தலைவர்களும் இவர்களுடன் கரம் கோர்த்த மூத்த தலைவர்களும் சிண்டிகேட் என அழைக்கப்பட்டனர். பின்னர் நேருவின் ஆதரவுடன் காமராஜர் அவர்கள் அகில இந்திய காங்கிரஸ் கட்சியின் தலைவராக ஆனார். 1964இல் நேரு இறந்த பின்னர் மொரார்ஜி தேசாய் பிரதமராக விரும்பிய போது இவர்கள் சார்பில் லால் பகதூர் சாஸ்திரி முன்னிலைப்படுத்தப்பட்டு பிரதமராக ஆக்கப்பட்டார். தாஸ்கண்ட் பேச்சுவார்த்தைக்காக சென்ற லால் பகதூர் சாஸ்திரி அவர்கள் அங்கே மரணமடைந்து விட்டார். இந்த நிலையில் மீண்டும் மொரார்ஜி தேசாய் பிரதமராக விரும்ப நேரு குடும்ப வாரிசான இந்திரா காந்தியை 1966இல் பிரதமராக்கினார் காமராஜர் அவர்கள். இப்போது நினைத்திருந்தாலும் காமராஜர் பிரதமராகி இருக்க முடியும். இந்திரா காந்தி பிரதமரான பின்னர் கட்சிக்கும் ஆட்சிக்கும் இடையே உரசல் வலுவடைந்தது. தன்னை பிரதமராக்கிய தலைவர்களையே உதாசீனப்படுத்தினார் இந்திரா காந்தி. இந்திரா காந்தி ஆட்சியின் செயல்பாடுகள் பல முன்னணி காங்கிரஸ் தலைவர்களுக்கு அதிருப்தியை தந்தது. இந்த மோதலின் உச்சகட்டம் அப்போது வந்த குடியரசுத் தலைவர் தேர்தலில் நிகழ்ந்தது. 1969இல் குடியரசுத் தலைவர் தேர்தலில் சிண்டிகேட் உறுப்பினர்கள் தங்களில் ஒருவரான சஞ்சீவ ரெட்டியை வேட்பாளராக நிறுத்த விரும்பினர். பெங்களூருவில் நடந்த காங்கிரஸ் செயற்குழுவில் அதிகாரப்பூர்வ வேட்பாளராக சஞ்சீவ ரெட்டி அறிவிக்கப்பட்டார். இந்நிலையில் காங்கிரஸ் கட்சி வேட்பாளரை ஆதரிக்காமல் சுயேட்சை வேட்பாளராக போட்டியிட்ட வி.வி. கிரிக்கு தன் ஆதரவை தெரிவித்தார் பிரதமர் இந்திரா.
அது மட்டுமல்லாமல் தன் ஆதரவாளர்கள் வாக்குகளை பெற்று அவரை வெற்றி பெறவும் வைத்தார். திமுகவும் வி.வி. கிரிக்கே வாக்களித்தது. இதைத் தொடர்ந்து காங்கிரஸ் இரண்டாக பிரிந்தது. காமராஜர், நிஜலிங்கப்பா போன்றோர் தலைமையில் மூத்த தலைவர்கள் இந்திராவுக்கு எதிராக பிரிந்தனர். இந்த பிரிவு ஸ்தாபன காங்கிரஸ் என்றும் காங்கிரஸ் ஓ என்றும் அழைக்கப்பட்டது. இந்திரா ஆதரவாளர்கள் பிரிவு இந்திரா காங்கிரஸ் என்றும் காங்கிரஸ் ஐ என அழைக்கப்பட்டது. ஒவ்வொரு மாநிலத்திலும் காங்கிரஸ் ஓ, காங்கிரஸ் ஐ என இரண்டு கட்சிகள் இருந்தன. தென்னிந்தியாவில் கேரளத்தில் சங்கர நாராயணன், ஆந்திரத்தில் சஞ்சீவ ரெட்டி, கர்நாடகத்தில் நிஜலிங்கப்பா போன்றவர்கள் தலைமையில் காங்கிரஸ் ஓ வலுவாக இருந்தது. தமிழ்நாட்டில் காமராஜர் தலைமையில் ஸ்தாபன காங்கிரஸான காங்கிரஸ் ஓ வலுவாக இருந்தது. காங்கிரஸ் ஐ கட்சியில் பக்தவச்சலம், சி. சுப்பிரமணியன், ஓ.வி. அழகேசன், ராமையா போன்றவர்கள் இருந்தார்கள். தொண்டர்கள் பலம் காமராஜர் பக்கமே இருந்தது. ஆளும் திமுகவுக்கு வலுவான எதிர்க்கட்சியாக ஸ்தாபன காங்கிரஸ் தான் திகழ்ந்தது. திமுகவுக்கு எதிராக தொடர்ந்து கூட்டங்கள் நடத்தப்பட்டன. நவசக்தி, அலையோசை, செய்தி, குறிஞ்சி, ஜெயபேரிகை, ஜவஹரிஸ்ட் உள்ளிட்ட 10 பத்திரிகைகள் ஸ்தாபன காங்கிரசுக்கு ஆதரவாக செயல்பட்ட காலம் அது. 1967இல் திமுகவிடம் ஆட்சியை இழந்திருந்தாலும் 1971 தேர்தலில் எப்படியும் காமராஜர் தலைமையிலான ஸ்தாபன காங்கிரஸ் ஆட்சியை பிடித்துவிடும் என்றுதான் நம்பப்பட்டது. மதுரையில் திமுக தலைவர் ஒருவர் நெடுமாறனை தரக்குறைவாக அனாதை என விமர்சித்திருந்தார். அந்த சமயத்தில் தேர்தல் பிரச்சாரத்திற்காக மதுரைக்கு வந்த காமராஜர் நெடுமாறனை முகவரியற்றவர் என்று சொன்னவர்கள் குறித்து வைத்துக் கொள்ளவும், நெடுமாறன் அடுத்து அமைய இருக்கும் ஸ்தாபன காங்கிரஸ் ஆட்சியில் காவல்துறையை கட்டுப்பாட்டில் வைத்திருக்கும் உள்துறைக்கு அமைச்சராகப் போகிறவர் என்று அறிவித்துச் சென்றார். காமராஜருடன் ராஜாஜியின் சுதந்திரா கட்சி, தமிழ்நாடு உழைப்பாளர் கட்சி, குடியரசுக் கட்சி, கோவை மாவட்ட விவசாயிகள் சங்கம் ஆகியவை கூட்டணியில் இருந்தன. ஸ்தாபன காங்கிரஸ் வென்று ஆட்சியமைக்கும் என்று பலரும் எண்ணினர். அப்போதைய அதிகாரிகள் பலரும் வாக்குச்சீட்டு எண்ணப்படும் அன்று காமராஜரை சந்தித்து வாழ்த்து தெரிவித்ததாக சொல்லப்பட்டது. ஆனால் கலைஞர் கருணாநிதி தலைமையிலான திமுக கூட்டணி அமோக வெற்றி பெற்றது. ஆனாலும் ஸ்தாபன காங்கிரஸ் 21 இடங்களில் வெற்றி பெற்று 39% வாக்குகளை பெற்று வலுவான அமைப்பாகத்தான் இருந்தது.
இந்நிலையில் திமுகவில் இருந்து 1972 எம்ஜிஆர் பிரிந்து அதிமுகவை ஆரம்பித்தார். திண்டுக்கல் நாடாளுமன்ற இடைத்தேர்தலில் ஆச்சரியமான வெற்றியை அதிமுக பெற்றது. இந்த தேர்தலில் இரண்டாம் இடத்தை பிடித்தது ஸ்தாபன காங்கிரஸ் சார்பாக போட்டியிட்ட NSV சித்தன் அவர்கள். திமுக சார்பில் போட்டியிட்ட பொன் முத்துராமலிங்கம் மூன்றாம் இடத்தையே பிடித்தார். நான்காம் இடம் பெற்ற காங்கிரஸ் ஐ வேட்பாளர் சீமைச்சாமி 11,000 வாக்குகளையே பெற்றார். ஆனால் திமுகவுக்கு எதிரான வாக்குகளை புதிதாக முளைத்த அதிமுகவே அறுவடை செய்வதை உணர்ந்த காங்கிரஸ் கட்சியினர் காங்கிரசின் இரு அணியினரும் ஒன்றாக வேண்டும் என பேசத் தொடங்கினர். இந்த நிலையில்தான் இந்திரா காந்தி எமர்ஜென்சி அறிவித்தார். பெரும்பாலான எதிர்க்கட்சி தலைவர்கள் கைது செய்யப்பட்டனர். இந்திராவின் இந்த சர்வாதிகார நடவடிக்கையால் பெரும் வருத்தமடைந்த காமராஜர் உடல் நலம் குன்றியது. ஸ்தாபன காங்கிரஸை இந்த காலகட்டத்தில் இந்திரா காந்தியின் காங்கிரஸ் ஐ உடன் இணைக்க விரும்பவில்லை. நாடு முழுக்க தலைவர்கள் கைதாகி உள்ளனர், இது நாட்டுக்கு நல்லது அல்ல என்று காமராஜர் கருதினார். எமர்ஜென்சி அவரை மனரீதியாக பெரிதும் பாதித்தது. இருப்பினும் இந்திரா இரு அணிகளும் இணைய வேண்டும் என மீண்டும் காமராஜரோடு தொடர்பு கொண்டபோது காமராஜர் அவர்கள் கைது செய்து சிறையில் அடைத்த அரசியல் தலைவர்களை விடுதலை செய்ய வேண்டும், எமர்ஜென்சியை ரத்து செய்து தேர்தல் ஜனநாயகத்தை கொண்டு வர வேண்டும் என்ற நிபந்தனைகளை முன்வைத்திருந்தார். இந்த நிலையில்தான் 1975 அக்டோபர் 2 அன்று காமராஜர் மறைந்தார். இதைத் தொடர்ந்து பல தலைவர்களின் முயற்சியால் ஸ்தாபன காங்கிரசின் தமிழக பிரிவு ஆளும் இந்திரா காங்கிரசுடன் 1976 பிப்ரவரி மாதம் மெரினா கடற்கரையில் நடந்த மாபெரும் விழாவில் இணைந்தது. தமிழக காங்கிரசின் தலைவராக பழ நெடுமாறன் அவர்கள் அறிவிக்கப்படலாம் என்ற எதிர்பார்ப்பு இருந்த நிலையில் யாரும் எதிர்பாராமல் GK Moopanar பெயரை இந்திரா காந்தி அறிவித்தார். காமராஜர் மரணத்துக்கு பின் அவரது ஆதரவாளர்கள் பலர் இந்திரா காந்தியின் பின்னால் சென்றதால் அகில இந்திய அளவில் இந்திரா காந்தியின் செல்வாக்கு உயர்ந்தது. எமர்ஜென்சியை கொண்டு வந்த இந்திராவுடன் இணைவதா என்று எதிர்ப்பு தெரிவித்து அப்போது ஸ்தாபன காங்கிரசின் தமிழ்நாடு முக்கிய தலைவர்களாக இருந்த ப. ராமச்சந்திரன், குமரி அனந்தன், தண்டாயுதபாணி, கலிவரதன் போன்றவர்கள் காங்கிரஸ் ஓவை தொடர்ந்து நடத்துவோம் என்றார்கள். ஆனால் பின்னாளில் இவர்கள் ஜனதா கட்சியில் ஐக்கியமாயினர். காமராஜர் மறைந்ததால் எமர்ஜென்சிக்கு பிறகு இந்திராவை எதிர்த்த தலைவர்கள் ஜனதா கட்சியாக ஓர் அணியில் திரண்டதால் ஸ்தாபன காங்கிரஸ் கட்சியும் கரைந்து போய்விட்டது.